உலகெங்கும் வியாபித்திருக்கும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியூடாக சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியூடாக பன்முக ஆளுமை கொண்ட யாழ்ப்பாண தேசிய கல்வியியல் கல்லூரியின் ஓய்வு பெற்ற விரிவுரையாளர் கவிஞர் கலாநிதி ஜெயலட்சுமி உதயா அவர்களின் எண்ணங்களின் தூரிகை எண்ணங்களின் தூரிகை என்ற கவிதை நூலிலிருந்து படித்ததில் சுவைத்தவற்றை உங்களோடு பகிர்ந்திட வந்துள்ளேன். அநேகமாக இவரது கவிதைகள் சமூக அவலங்களை பிரதிபலிப்பதாகவும் அவற்றிலிருந்து எவ்வாறு மீண்டெழுவது அல்லது அதை எதிர்கொண்டு முன்னேறுவது தொடர்பான வழிகாட்டலாகவே இவருடைய கவிதைகள் அமைந்துள்ளது. அந்த வகையிலே இவரது கவிதைக்காக வாழ்த்துரையினை வழங்கியிருக்கின்றார்கள் வனிதையர் திலகம் சுவர்ணா நவரத்னம் அவர்கள், புலவர் கண்ணையன் இந்தியாவிலிருந்து புலவர் கண்ணையன் அவர்களின் வாழ்த்துரையும், பீடாதிபதி யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரி திரு ராசையா லோகேஸ்வரன், அதுபோல மேலும் பலர் அவருக்கான அணிந்துரையையும் வாழ்த்துரையையும் வழங்கியுள்ளார்கள். அவரது கவிதைகள், முதலாவது கவிதை உண்மையிலே யாரு வியக்கத்தக்கதுதான். பெற்றோரை நாம் எப்போதும் முன்வைத்து வணங்க வேண்டும் என்பதற்கிணங்க தந்தை பற்றிய ஒரு கவிதையோடு தொடங்கியுள்ளார். தந்தை ஓர் வரமே, தந்தை எனும் கடவுள் தன்னிகரற்ற வரமே, அவர் ஏணியாய் இருந்தெம்மை ஏற்றிவிட்ட சுமை தாங்கி துணிவை எமக்களித்து தூணாய் நின்று ஆளாக்கி பணிவை பழக்கிய பண்பாட்டு சிற்பி அவர். கருவில் சுமக்காவிட்டாலும் கண் விழித்து காத்தே ஆயுளுக்கும் சுமந்திடும் அன்பின் மறுவடிவம். அன்பை இதயத்தில் ஆழமாய் பூட்டி வைத்தே கண்டிப்பை வார்த்தைகளில் கனமாக காட்டுவார். ஒற்றை விரல் ஒன்றில் ஓங்கி ஓய்விலாது உரங்கொடுத்து தன் நம்பிக்கை வேர்களை தயங்காது விய விதைத்தவர். ஆலமரமாய் விழுதுகளை அன்போடு அரவணைக்கும் நான் நிலத்தின் நான் கண்ட நடமாடும் தெய்வம். இரவு பகல் பாராது இன்னல் பல தாங்கியே நெஞ்சத்தை இறுகப் பூட்டி நேசத்தை புதைத்து வைத்து வேதனைகள் சுமந்த போதும் வெற்றி வாகை சூட வைத்து அடையாளம் எமக்களித்த அவனியின் வழிகாட்டி. உழைத்து களைத்து உள சோர்வுற்ற போதும் சிகரத்தை நாம் எட்டிடவே சிரமத்தை தொட்டிடுவர். அதிகாரம் காட்டாத அகிலத்தின் பேராளன், சேதாரம் தராது அப்பாவின் செய்கூலி தோப்பாகி தாழ்வார தூணாகி தாங்கிட குடும்பத்தை அவதாரம் எடுத்திட்ட அமைதி காப்பாளர். தனக்கென சுகங்கள் பேணிடா தகமையாளர். காலமெல்லாம் வழிகாட்டும் கலங்கரை விளக்காவார். குறிக்கோள் ஒன்றையே குறியாக கொண்ட அரிதாரம் பூசிடாத ஆண் தேவதை அப்பா. அவர் தனது தந்தைக்காக இக்கவிதையை எழுதியுள்ளார். அதுபோல தாய், தாய் அன்பு. கருவில் சுமந்து கண்போல் காத்து வலிகள் தானேற்று வாஞ்சையோடு வளர்த்தே வாழ வழிகாட்டிய வையகத்தின் விடிவெள்ளி. எதிர்பார்ப்பு எதுவுமின்றி ஏற்றிவிட்ட ஏணியம்மா அடிப்பானை சோற்றினை ஆரவாரமின்றி தானுண்டு சிரித்த முகத்தவளாய் சிந்தை குளிர வைப்பாள். நோயென்று நான் இருந்தால் நோகாது காத்திடுவாள், தக்கதோர் துணையாகி தந்திடுவாள் அரவணைப்பு. அடுக்கடுக்காய் வாழ்வில் அவலங்கள் நேர்ந்தாலும் அறிவுரை கூறியவள் ஆற்றுப்படுத்திடுவாள். அன்னையின் அன்பிற்கு அவனியில் ஈடுண்டோ, சம்பளம் வேண்டாத சமையலறை சொந்தக்காரி என்று தனது தாயை பற்றியும் இதிலே குறிப்பிட்டுள்ளார். உண்மையிலே தாய் தந்தையை நாம் எப்போதும் மறக்கக்கூடாது. எமது எம்மை பெற்று வளர்த்து அவர்கள் பட்ட துன்பங்களை இறுதி காலத்தில் அவர்கள் நோய் நொடியின்றி நோய் நொடியோடு அவர்கள் முதுமையிலும் சிரமப்படும் காலத்தில் அவர்களை நாங்கள் பிள்ளைகள் போல காக்க வேண்டும். அதுதான் உண்மையிலே நாங்கள் செய்யக்கூடிய அவர்களுக்கான ஒரு கடமையாகவும் இருக்கும். அதுபோல அவருடைய அடுத்த கவிதையாக அநேகமாக இவருடைய கவிதைகள் வந்து சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு கருத்துக்களை கொடுப்பதாகவே அமைந்துள்ளது. கடந்து போ என்ற தலைப்பிலே அவரது கவிதை. வாழ்க்கை பயணத்தில் வந்து போகும் துன்பங்களால் துவண்டு போகாமல் துணிந்து நின்றிடு, தடைகளை கடந்து தயங்காது நிமிந்திடு, எல்லாம் கடந்திடும் என்பதை உணர்ந்திடு, வீழ்ந்தாலும் எழுந்து விள விரைந்து செயற்படு, வெற்றிக்கான வழிகளை வெகுவாக வகுத்திடு, வன்முறை கண்டு வாழாதே கோழையாய், இலக்கினை நோக்கி இடையூறின்றி நகர்ந்திடு, அலைகளும் தள்ளாடும் அதை நீ புரிந்திடு, திறமையால் பயணித்து திருப்தியை வசமாக்கிடு, நெஞ்சத்தில் துணிவுடன் நேர்வழி நகர்த்திடு, ஆணவ மகன்றிடம் அன்பை பொழிந்திடு, இடரை தாண்டிட நீ இதயத்தை பலமாக்கிடு, இன்னலின்றியே இன்பத்தை சொரிந்திடு, எண்ணங்களை உயர்வாக்கு ஏர்போல் நடந்திடு, வறுமையில் வாடினாலும் வஞ்சகரை நம்பாதே, சத்தியம் தவறாது சந்ததியை காத்திடு, சவால்களை கடந்து சாதனை புரிந்திடு. ஒருவன் சாதனை புரி புரிய வேண்டுமென்றால் அவனுக்கு எத்தனையோ சவால்களை கடக்க வேண்டிய ஒரு இடருண்டு. அவற்றையெல்லாம் கடந்து வந்தால் உண்மையிலேயே நாங்கள் வெற்றியை அடைய முடியும் என்பதை அவர் இதிலே காட்டியுள்ளார். அதுபோல அவருடைய இருட்டில் எழுதிய தீர்ப்புகள் என்ற ஒரு தலைப்பிலே, இருட்டில் எழுதிய இன்னலான தீர்ப்புகள் இதயத்தில் தளத்தையே இருட்டாக மாற்றியது. நீதியும் நேர்மையும் நிலை மாறி போக விசர் பிடித்த நாய்களாக விசமிகளின் அராசகம். உண்மை உறங்கி ஊமையாக மௌனிக்க உயிரற்ற உடலாக உலவித்திருக்கின்றேன். வன்முறைகள் தலைவிரிக்க வாயடைத்து நிற்கின்றேன். வாய்மையை எதிர்பார்த்து வஞ்சிக்கப்பட்ட வனிதையாய். அறிவின் முனைகளில் அச்சாகும் சிந்தனைகள், இறுக்கமான இருளில் இடம் மாறிய வாசகங்கள், அன்பின் மொழிகள் அரை வார்த்தைகளாக, பதிவுகள் இழைந்தவைகளாக, பரிதாபத்தில் சிதைந்த குரல். உலக நீதி தேவைப்பட்டதும் உணர்ந்தேன் மாறா உண்மை. கல காலங்கடந்து ஞானத்தால் கலங்கியது தலைமுறையே. வால் பிடிக்கும் கூட்டத்தினர் வக்காலத்து வேண்டிடுவ வேண்டுகிறார். பிரபஞ்சம் பார்வையில் பித்தலாட்டம் பொய்யாகும். திட்டமிட்டு தீர்ப்புகள் திரை மறைவில் அரங்கேற கையூட்டு பெறும் காதகர்கள் கன கனவான்கள் ஆகினரே. உண்மையை எடுத்துரைக்கின்ற ஒரு கவிதையாகவே இது அமைந்திருக்கின்றது. அதுபோல அவருடைய கவிதையிலே வந்து அடுத்தது உயிர் காக்கும் செவிலியர். உண்மையிலேயே அவர்கள் எங்களுக்கு ஒரு ஆஹ் தாயாகவும் தந்தையாகவும் கடவுளாகவும் அவர்கள் அந்த நேரத்திலே எங்களுக்கு தெரிவார்கள். கடவுளுக்கு நிகராக காக்கும் உள்ளங்கள், அன்பும் கருணையும் அளித்திடும் அன்னையர், மருத்துவத்துறை வளர்த்த மாசற்ற சேவகிகள், மனிதம் பேணும் மனிதகுல மாணிக்கங்கள். ஆயிரம் வலிகள் அகத்துள் இருந்தாலும் அடுத்தவர் சிரித்திட ஆறுதல் அளிப்பவர். அருவருப்பு காட்டாத அகிலத்து அணங்குகள், பிறந்ததும் தொட்டணைக்கும் பிரியமான தாயவர்கள். மருந்தையே விருந்தாக்கும் மாசற்ற மகுடங்கள், அகிலத்தோர் அகங்களில் அணையாத தீபங்கள். பலியாகும் உயிர் பார்த்து பதறிப்போய் துடித்திடுவர் வேட்கையுடன் பணியாற்றும் வெள்ளாடை தேவதைகள் என்று அவர்களை போற்றி கூறியுள்ளார் இந்த கவிதையிலே. அழகிய தமிழிலே அநேகமான கவிதைகள் வாசிக்கவே எமக்கு இன்பமாக இருக்கின்றது. உண்மையிலே கவிதைகளை வாசிப்பதில் அந்த கவிதைகள் ஒவ்வொன்றிலும் நிறைந்த கருத்துக்கள் உண்டு. அதனை நீங்களும் வாசித்து பயனடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அடுத்து அவருடைய இதிலே விடாமுயற்சிக்கே வெற்றி, சோம்பேறித்தனத்தை சுட்டு பொசுக்கிடு, தன் நம்பிக்கை சிறகுகளை தரையினில் விரித்திடு, தொடாத எல்லைகளும் தொட்டிடலாம் எண்ணிடு, தடைகளை தகர்த்திடு, தடை கற்களை படிக்கல்லாக்கிடு, காலம் கருதாமல் கடமையை முடித்திடு, முடியாது என்பதை முற்றிலும் மறந்திடு, முன்வைத்த முதலடியை முடியும் வரை விடாதே, துட்டரை கண்டால் துணிந்து விரட்டிடு, எண்ணத்தில் தெளிவாயிரு, எட்டிடலாம் உயிரெல்லை.
விட்டு கொடுப்பதால் விலகாது உறவுகள், எதிர்மறை எண்ணங்கள் எமனாகும் எண்ணிவிடு, நேர்மறை சிந்தைகள் நெஞ்சில் விதைத்திடு, அறவழியில் போராடு, அன்புடனே வழிகாட்டு, வலிமையும் துணிவும் வாழ்வின் வரமாகும் என்று இங்கே விடாமுயற்சி தான் உண்மையிலே வெற்றி தரும் என்பதை இங்கே கூறியுள்ளார். அதுபோல அவர் இந்த மகளிரையும் இங்கே குறிப்பிட தவறவில்லை. மகளிர் மாண்பு சமூகத்தின் அடித்தளம், பெண் சந்ததியின் நாணிவேர், சவால்களை சாதனையாக்கி சாதித்து நிமிர்ந்திடுவாள். மஞ்சள் கயிற்றின் மகத்துவம் காப்பவள், சிந்தித்து செயலாற்றும் சிந்தனையின் சிற்பியவள், அறிவெனும் ஆலயத்தின் அளப்பெரிய பேராற்றல், மாறுகின்ற உலகிலிவள் மாற்றத்து முகராவாள். பொறுமையின் பொக்கிசம் பொறுப்பையும் ஒதுக்காள், வறுமையில் வாடினாலும் வரைமுறை தவறாதவள், அறிவின் ஆற்றலுடன் அகிலத்தை மாற்றிடுவாள், அக்கினி சுவாலையாய் அநியாயங்கள் பொசுக்கிடுவாள், தன்மானத்தின் இழுக்கென்றால் தகர்த்தெறிவாள் தரணியையும், மதிப்பவர்களுக்கு மலராவாள், மிதிப்பவர்களுக்கு நெருஞ்சியாவாள். அடிப்படையில் அடுப்படியில் சித்தாள் அரசியல் ஆளுமை ஆணையும் மிஞ்சிடும் ஆதிக்க சக்தி இவள். பல்துறையும் அலங்கரிக்கும் பண்பாட்டு சிற்பி இவள், பன்முகத் திறமையால் பாறையே காத்திடுவாள். விழுமியம் போற்றிடும் வித்தகத்தின் விளைநிலம், விழுதுகள் ஊன்றியே வேரூன்றி நிமிர்வாள். பொறுமையின் பொக்கிசம் பொறுப்பையும் மறவாள், அன்பையும் ஆதரவையும் அளவின்றி தருவாள். விண்ணை தொட்டிடும் வித்தகத் தாயிவள், எண்ணம் யாவிலும் ஏற்றம் காண்பாள். அதுபோல அழகிய ஒரு கவிதையொன்று, அதுவும் பெண்ணிற்கானது. உண்மையிலே விதவை என்றால் என்று ஒரு தலைப்பிலே இங்கே தந்துள்ளார். விதவை என்றால் என்ன? விசித்திர பிறவியாவள், கேட்டு பெற்ற வரமா விதவை, உங்களைப் போல உணர்வுள்ள பெண்ணவள், எலும்பும் சதையும் கொண்ட ஏந்திழையாள், ஆசைகளை அடக்கி வைத்த அமைதியாய் வலம் வருபவள், விதிவசம் வாழ்விழந்து விக்கித்து நிற்பவளை அதிர்ஷ்டங்கிட்டவள் அநியாயக்காரி என்றும் மூலி அலங்காரி என முன்னுக்கு வரவிடாது மூலையில் முடங்கென முடக்கும் மூடத்தனங்கள். காலத்தின் கோலத்தால் கைம்பெண் ஆனவளை காலமெல்லாம் நோகடித்தல் கற்றோர் செயலா? மனமெல்லாம் அழுக்காக மனையாளாய் இருப்பதை விட மாசு மறுவற்று மனிதநேய மங்கையினை கேலி கூத்துக்கு ஆளாக்கி கேவலப்படுத்தும் கேடுகட்ட அங்கலாய்க்கும் பேர்வழிகள் அவளை தூற்றலாமா? கைம்பெண் கைமை விதந்து அமங்கலி அமங்கலை மிதமை விடவாகாமி வாழா வெட்டி என பல பெயர் சொல்லி அழைப்பர். நவீன யுகத்திலும் நங்கையை பேசுபொருளாக்கல் பெரும் சாபக்கேடு உணர்வீர். பொட்டும் பூவும் மட்டுமிருந்தால் ஒட்டுமா வாழ்வு? பிற்போக்கு சிந்தையிலே பிதற்றி திரியாமல் அடையாளம் தவிர்த்து அணி சேருங்கள் அவளை. குடும்ப பொறுப்பு நிறை குலமகளை வாழ விடுங்கள் வஞ்சியவளை என்று அவருடைய கவிதையிலே விதவையை எப்படி பார்க்க வேண்டும், அவர்கள் விதவையை ஒதுக்கி வைக்கக்கூடாது என்பதையும் இங்கு கூறுகிறார். இதுபோல அநேக இன்னும் நிறைய கவிதைகள் அவருடைய புத்தகத்திலே இருக்கின்றது. இந்த நூலை நீங்களும் வாசித்து பயன் பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்து படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.